ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் பர்சனுடைய உண்மை முகத்தை பற்றி பார்க்க போகிறோம். உங்கள் பர்சன் வந்து உங்களுக்கு உண்மையாக தான் இருக்காங்களா, இல்லை உங்ககிட்ட போலியாக தான் நடிக்கிறாங்களா, இந்த நபருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் பைல் வந்து சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் பர்சனுடைய பேரை வந்து 3 வாட்டி சொல்லிவிட்டு அந்த பர்சன் நினச்சிக்கோங்க. இதில் எந்த பைல் நம்பர் வந்து உங்களுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கோ அந்த நம்பரை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணீங்களோ அந்த நம்பரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. இப்போ பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் பர்சனை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய உண்மையான முகம் என்ன உங்களுக்கு இன்னும் புரிஞ்சிக்க முடியலை அப்படின்னா இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உங்கள் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்டவங்கன்னா நல்ல மணி மைண்டடான ஒரு பர்சனாக இருப்பாங்க. சரியா? பணம் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, பணம் வாங்குறதா இருந்தாலும் சரி, எப்போவுமே மணி ரிலேட்டடாக வந்து அதிகம் யோசிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. எப்போவுமே இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. சரியா? இவங்க பணத்தை வந்து நல்லா செலவு பண்ணுவாங்க. யாராவது இவங்க கிட்ட பண உதவின்னு வராங்க, இல்லை பண தேவை இருக்குது அப்படின்னா இவங்க வந்து அவங்களுக்காக வந்து கடன் வாங்கியாச்சும் அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இதனாலே வந்து நிறைய பேர் இவங்களை வந்து பணம் ரிலேட்டடில் வந்து மோசடி பண்ணியிருப்பாங்க. சரியா? இவங்க நம்பி கொடுத்துருப்பாங்க பணம், அந்த பணம் வந்து இவங்களுக்கு திரும்ப கிடச்சிருக்காது. நிறைய சொந்தங்கள் இவங்களை ஏமாற்றிட்டு போகும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அதாவது தேவைக்காக பணம் வாங்கி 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 இவங்களை வந்து கடனில் வந்து மாட்டி விடுவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இவங்களுக்கு மணி மைண்டடும் அதிகமாக இருக்கும். சரியா? நல்லா வந்து பணத்தை வந்து வாங்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஏமாந்து போயிருப்பாங்க. அடுத்தடுத்து அடுத்து எல்லாருமே ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்க பயங்கரமாக மணி மைண்டடாக இருப்பாங்க. நிறைய பேர்கிட்ட இருந்து இவங்க வாங்குற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட இருந்து கூட தேவைக்காக பணங்கள் வாங்குவாங்க. இந்த மாதிரி தான். இந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லவ்வுன்னு வரப்போ ட்ரூவாக தான் இருப்பாங்க. சரியா? இவங்களுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு லவ்வான்னு கேட்டால் கிடையாது. ஆல்ரெடி இவங்க லவ் பண்ணியிருக்காங்க. அந்த லவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு லவ்வாக இருக்குது. அது வந்து நிறைய வருஷங்கள் இருந்து கடைசியில் வந்து விட்டு போன மாதிரி இருக்குது அந்த லவ். அந்த லவ்ல இருந்து முழுமையாக வெளியில் வரல அந்த நபர். சரியா? இப்போ நீங்கள் அந்த பர்சனுடைய லைஃப்பில் இருக்கீங்க அப்படின்னா அந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே இருக்க ஃபீலிங்கை விடையுமே அந்த பழைய எக்ஸ் மேலே தான் வந்து அதிகமான விருப்பங்கள், அதாவது அவங்களுடைய தாட்டு தான் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் இன்னுமே வந்து அந்த பர்சனுடைய இடத்த வந்து உங்களால் நிரப்ப முடியலை. நீங்கள் போராடிட்டே இருக்கீங்க அவங்க இடத்த எப்படியாவது நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து நீங்கள் நிரப்பலை. சரியா? இந்த பர்சன் வந்து உங்களுக்கு ட்ரூவாக இருக்காங்களான்னு கேட்டால் உங்களுக்கு ட்ரூவாக கிடையாது. இப்போ அவங்களுடைய எக்ஸ் வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பேசுவாங்க, உங்களை பிரேக்கப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
இவங்களுக்கு நீங்கள் மட்டும் கிடையாது, வேறு ரிலேஷன்ஷிப்பும் இந்த பர்சனுக்கு இருக்குது. இவங்க ஒரு பர்சனை வந்து ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணியிருக்காங்க, அவங்களோட எக்ஸை லவ் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்த லவ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைஃப்பில் வந்திருக்கும். ஆனால் நிலையாக வந்து இருந்திருக்காது. டைம் பாஸ் மாதிரி இந்த மாதிரி தான் இவங்க பண்ணுவாங்க. ஏன்னா அந்த லவ்வில் ஃபஸ்ட்டு லவ்வில் அடி வாங்கினனால மற்றவங்க கிட்ட டைம் பாஸ் பண்ணுறது, இல்லை அந்த லவ் வந்து கொஞ்ச நாள் போகிறது, பிரேக்கப் பண்ணுறது, இப்படி தான் இருக்கும். இந்த நபரை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். சரியா? இவங்க லுக் வைஸ்லேயே நல்லா இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, பேச்சு திறமை எல்லாமே இந்த நபர்கிட்ட இருக்கும். அதனாலே வந்து எல்லாருமே வந்து இவங்களுக்கு ஈஸியாக அட்ராக்ட் ஆவாங்க. நிறைய ப்ரப்போசல் வரும். இந்த மாதிரி தான் இவங்க பேசினாலே வந்து மற்றவங்களுக்கு பிடிச்சி போயிடும். அப்படி தான் உங்களுக்கும் இந்த பர்சனை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த நபருடைய மனசை வந்து உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. நீங்கள் வந்து ஒரு சில நேரத்தில் வந்து புரிஞ்சுக்கிட்டேன்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் இவங்களுடைய மனசை வந்து உங்களால் படிக்கவே முடியாது. வெளியில் வந்து என்னத்தான் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி காமிச்சாலும் ஆனால் அவங்களுக்கு உள்ளாடி இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு உலகம். சரியா? அதனால் உங்ககிட்ட வெளி தோற்றத்தில் வந்து ரொம்ப நல்லா கேரக்டர் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்களுடைய பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் முதல்ல நீங்கள் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு இந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளாடி நீங்கள் போங்க. அடுத்த ஸ்டெப் கொண்டு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிங்க. சரியா? ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் மட்டும் இருக்காது, வேறு வேறு ரிலேஷன்ஷிப் இருக்கும், மாறி மாறி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பிரேக்கப் பண்ணுவாங்க உங்களை, இந்த மாதிரி தான். இந்த லவ்வில் வந்து எமோஷ்னலை விடையுமே வந்து ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் அதிகமாக இருக்குது. சரியா? அதாவது உடல் சார்ந்த தேவைகள் வந்து இதில் அதிகமாக இருக்கும். அப்படி தான் வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆகிருக்கு அந்த பர்சனுக்கு நீங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா லுக் வைஸில் வந்து ரொம்ப வந்து அவங்க அட்ராக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. அதுதான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் அந்த பர்சனுடைய மனசை வந்து உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. வெளியில் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி நல்லா பேசுவாங்க. பட் அவங்களுக்கு உள்ளாடி இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு மைண்ட் செட்டு, வேறு மாதிரி. ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அவங்க சீரியஸாக வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இந்த பர்சனுடைய பர்சனல் லைஃப்பில் தலையிட்டு அவங்களுக்கு பிடிக்காது. அவங்க வந்து ரொம்ப ஃப்ரீடமாக இருக்கணும்னு விரும்புவாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யணும்னு நினைப்பாங்க. சரியா? அங்கே போயிட்டு நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணியோ இல்லை வந்து நீங்கள் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து பிடிக்காது. ஏன்னா எப்போவுமே வந்து அவங்க அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் இருந்து உங்களை ஒதுக்கி வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த பர்சன் கூட ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஹாப்பியாக இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. இவங்க உங்களுக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க. இந்த பர்சனுக்கு வந்து கல்யாணம் ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா வேறு அஃபேர் இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த லைஃப் வந்து ஹாப்பியாக போகுமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இவங்களுடைய மைண்ட் செட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவங்கள பற்றி மட்டும் யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்குமே உண்மையாக இருக்க மாட்டாங்க. ஒரே ரிலேஷன்ஷிப்பில் மட்டும் இருக்க மாட்டாங்க. வேறு வேறு ரிலேஷன்ஷிப்பில் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இல்லை வேறு வேறு பர்சன் கூட எப்போவுமே பேசிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு மட்டும்தான் ட்ரூவான இருப்பாங்களான்னு கேட்டால் அது கிடையவே கிடையாது. அந்த நபர் உங்களை தேடி வர மாட்டாங்க. நீங்கள் தான் அவங்கள எப்போவுமே தேடி போகிற மாதிரி இருக்கும். சரியா? அவங்க பேசலைன்னா கூட ஏதாவது பண்ணி அவங்கள பேச வைக்கணும் அப்படின்னு தான் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுவீங்க.
அதுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சிகள், ரிஸ்க் எல்லாமே அவங்களுக்காக நீங்கள் செய்வீங்க. சரியா? எப்படியாவது திரும்ப அவங்க என்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அவங்களுக்கு ரொம்ப அடிக்டடாக இருக்கீங்க. அந்த அடிக்ஷனில் இருந்து உங்களாலேயும் வெளியில் வர முடியலை. ஒரு சில நேரத்தில் உங்கள் மனசே உங்களுக்கு உணர்த்தும், இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து உனக்கு சரியான ஒரு ரிலேஷன்ஷிப் கிடையாது அப்படிங்கிறத உணர்த்தும். இருந்தாலுமே உங்களால் வந்து அந்த பர்சனை வந்து விட முடியலை. நீங்கள் தான் எப்போவுமே தேடி போகிற மாதிரியே இருக்கும். நீங்கள் பேசினாலும் சரி பேசலைனாலும் சரி அவங்க அதை பற்றி பெருசாக வந்து கவலைப்படவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய அடுத்த கட்டம் என்னதோ அது மட்டும்தான் அவங்க வந்து பார்க்குறாங்க. நீங்கள் வந்து பெருசாக அவங்க லைஃப்பில் வந்து கிடையாது. சரியா? செக் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்சன் வந்து ட்ரூவான ஒரு பர்சனாக இருப்பாங்களான்னு கேட்டால் அது ரொம்ப கம்மி. ஏன்னா கண்டிப்பாக வந்து வேறு வேறு அஃபேர், வேறு ரிலேஷன்ஷிப், தேர்ட் பர்சன் இந்த மாதிரி தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இதனாலே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து இதில் உங்களுக்கு சந்தோஷம் வந்து இருக்காது. இதுதான் பைல் 1 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டால இந்த மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பைல் 2 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் பர்சனுடைய உண்மை முகம் என்ன அப்படிங்கிறது இதில் பார்க்க போகிறோம். இந்த பர்சன் கூட இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு பிரேக்கப் ஆகிருக்கும், நோ கான்டாக்டில் இருப்பீங்க. இப்போ நீங்கள் மேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா செப்பரேட்டடாக இருப்பீங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து தேர்ட் பர்சன் வந்து இன்வால்வ் பண்ணியிருக்காங்க உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில். இந்த பர்சன் எப்படின்னா, இந்த பர்சன் யார்கிட்ட அதிக பணம் இருக்கோ அவங்க சைடில் நிற்கக்கூடிய ஒரு நபர். சரியா? இப்போ வந்து நீங்கள் அவங்களுக்காக நல்லா செலவு பண்ணுறீங்க அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட நிற்பாங்க. இல்லை வேறு யாராச்சும் வந்து நல்லா பேசுகிறாங்க, நல்லா செலவு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போவாங்க. இந்த மாதிரி மாறி மாறி இருப்பாங்க இந்த நபர். இந்த நபர் வந்து ஒரே ஒரு நபருக்கு வந்து ரொம்ப வந்து பயப்படுவாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேச்சை மட்டும்தான் கேட்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அவங்க பண்ணுறது. அந்த மாதிரி தான் உங்களையும் வந்து வேணாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சுருக்காங்க. உங்கள் பர்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறாமை அதிகமாக இருக்கும். நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் ரொம்ப பொசசிவ் ஆவாங்க. அந்த மாதிரி நீங்களும் அதே மாதிரி தான். உங்கள் நபர் வேறு யார்கிட்ட பேசினாலும் உங்களுக்கும் ரொம்ப பொசசிவாக இருக்கும். ஆனால் உங்கள் பேச்சை வந்து அவங்க பெருசாக வந்து கேட்க மாட்டாங்க. இங்கே வந்து ஒரு லேடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரியா? ஏன்னா அவங்க தான் வந்து இவங்களை கட்டுப்படுத்துறது, அவங்க பேச்சை கேட்குறது, பயப்படுறது எல்லாமே. இதில் தேர்ட் பர்சனும் இருக்காங்க. சரியா? தேர்ட் பர்சன் அப்படின்னா அந்த லேடியாக இருப்பாங்க. உங்கள் ரெண்டு பேருமே பிரிக்க மெயின் ரீசனே வந்து பார்த்திங்கன்னா அந்த லேடியாக இருப்பாங்க. பணம் ரிலேட்டடுன்னு வரப்போ இந்த பர்சன் வந்து நல்லா சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அதிகமாக இருக்குது. நல்லா சேவ் பண்ணக்கூடிய பர்சன், நல்லா லைஃப்பை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்காக இருக்கட்டும், லுக்காக இருக்கட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இவங்களை பார்த்தாலே ஒரு ரிச் லுக்கு கொடுக்கும் இந்த பர்சனை பார்த்தாலே. ஏன்னா இவங்களுடைய அந்த ஆட்டிடியூட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டு இந்த நபருக்கு வந்து இருக்கும். இந்த பர்சன் வந்து ஏதாவது முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து சரியாக வராது. சரியா? ஏன்னா அந்த லேடி இருக்கிறனால அதை வந்து குழப்பி விட்டுருவாங்க. இவங்க லைஃப்பில் வந்து ஒரு பர்சன் இவங்களை கைட் பண்ணுறதுக்கு இருக்காங்க.
அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி எல்லாமே அவங்களுடைய கண்ட்ரோல் தான். அதனால் இவங்களா வந்து ஏதாவது எடுத்து பண்ணணும்னு நினச்சாலுமே வந்து இவங்களால முடியாது. கண்ட்ரோல் எல்லாமே அந்த லேடி கிட்ட தான் இருக்கு. ரிலேஷன்ஷிப்பை எடுத்துக்கிறப்பவும் அதே மாதிரி தான் இருக்கும். அவங்க கண்ட்ரோல் தான். அவங்க ஓகே சொன்னாங்கன்னா ஓகே, இல்லைன்னா இல்லை, அந்த மாதிரி தான். உங்களுடைய லவ்வை வந்து மதிக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட லவ்வுக்காக ஏங்குறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் அந்த லவ் உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் இப்போ அந்த லவ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா உங்களுடைய லவ்வை வந்து அவங்க மதிக்கலை. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு பயப்படுறாங்க. அந்த லேடிக்கு வந்து பேச்சை கேட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் கூட உங்களுக்கு இங்கே சைன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெகட்டிவான சைன் தான் காமிக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில். சரியா? முன்னோக்கி போகிற மாதிரியான சைன் வந்து எதுவுமே கிடையாது. இப்போ எப்படி இருக்கோ அதே சுச்சுவேஷனில் தான் இப்போ இருக்குது. நீங்கள் திரும்ப சேர்ந்து பேசினாலுமே இந்த தேர்ட் பர்சன் வந்து உள்ளாடி திருப்பியும் வருவாங்க, திருப்பியும் நீங்கள் பிரிவீங்க. திரும்ப சேர்றதா இருந்தாலும் சரி பிரிகிறதா இருந்தாலும் சரி இது நடக்கும். சரியா? ஆனால் திரும்ப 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 என்ன அப்படின்னா நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக வந்து இருக்காது. பேசுவாங்க, நீங்கள் அந்த பர்சன்கிட்ட பேசுவீங்க. ஆனால் கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் அவங்களுக்கு மாறிடும். இந்த மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சன் வந்து நல்லா வந்து லைஃப்பை வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பர்சன், அதாவது நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு இருப்பாங்க இவங்க லைஃப்பில். இவங்க லைஃப்னு வரப்போ வந்து சொந்தமாக இவங்க வந்து டிசிஷன் எடுக்க மாட்டாங்க. சொந்தமாக டிசிஷன் எடுத்து அதை முன்னோக்கி கொண்டு போகிற ஆள் இவங்க கிடையாது. சரியா? ஏன்னா அப்படி அவங்க இவங்களே வந்து ஒரு முடிவெடுத்து அதை கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதில் பிரச்சனைகள் வரும். ரிலேஷன்ஷிப்பில் வந்து இவங்களே ஒரு முடிவெடுத்துட்டு அதை கொண்டு போகணும்னு நினச்சாங்க அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு தேர்ட் பர்சன் வந்து பிரிப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். சரியா? இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா எமோஷ்னல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்கள் பர்சன் வந்து தேர்ட் பர்சன் கூட ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகி இருக்காங்க. உங்கள் மேலே வச்ச எமோஷ்னல் ஃபீலிங்கை விடையுமே வந்து அந்த தேர்ட் பர்சன் கூட எமோஷ்னல் கனெக்ஷன் வந்து அதிகமாக இங்கே காட்டுது. இப்போ உங்கள் பர்சன் கிட்ட நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அவங்க பர்த்டேக்கு வந்து விஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனா அவங்க உங்கள் பர்த்டேக்கு வந்து விஷ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் இதுன்னா மட்டும் வந்து பேச்சுவார்த்தைகள் உங்களுக்குள்ளாடி இருக்கும். ஆனால் அதில் வந்து பெரிய கனெக்ஷன் வந்து இருக்காது. சரியா? இவங்க பெருசாக வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து எஃபர்ட் போடவே மாட்டாங்க, ரொம்ப பயப்படுவாங்க. இவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனில் தான் இவங்க எப்போவுமே இருப்பாங்க. இந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு இறங்கியே வர மாட்டாங்க. அதாவது இவங்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ, சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்களோ அந்த சைடில் வந்து டக்குன்னு வந்து தாவுவாங்க. சரியா? ஒரு இடத்துல நிலையாக இருக்க மாட்டாங்க. உங்ககிட்ட அதிகமாக பொய் சொல்லுவாங்க. நீங்கள் ஏதாவது கேட்குறீங்க அப்படின்னா பொய்கள் வந்து அதிகமாக சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பர்சன்கிட்ட இருந்து உண்மையை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உங்களுக்கே இப்போ உண்மை தெரிஞ்சிருச்சு, அந்த உண்மையை வந்து அவங்க வாயாலே கொண்டு வரணும்னு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது வந்து 90% வந்து முடியாத காரியம். சரி, அந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாக வந்து எதையுமே உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. இந்த நபருக்குன்னு வாழ்க்கையில் வந்து சீக்ரெட் வந்து நிறைய இருக்குது. சரியா? அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கவும் மாட்டாங்க. இப்போ ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், பட் அவங்களுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விஷயங்கள் எதுவுமே உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேருவீங்க.
திரும்பவும் பேசுவீங்க. ஆனால் அந்த தேர்ட் பர்சன்னால திரும்பவும் பிரிவீங்க. தேர்ட் பர்சனுடைய கண்ட்ரோலில் இருக்கிறனால அவங்க ஏதாவது சொல்லி பிரிச்சிருவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸாக இருப்பாங்க, சரியா? இப்போ லவ்வர்ஸாக இருக்கீங்கன்னா தேர்ட் பர்சனாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக ரொம்ப பழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு லேடியாக இருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். அதனாலே உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா பிரியும் அந்த தேர்ட் பர்சன்னால தான். அதுதான் இங்கே மெயின் ப்ராப்ளமாக இங்கே இருக்குது. ஓகே காய்ஸ், இதுதான் பைல் 2 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்ஸ்டாலேருந்து மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டேரோ கார்டு ரீடிங் பற்றி தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம். கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.